அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமல் ரொம்ப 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 அனுபவபூர்வமான ஒரு அமல். பல முறை சோதிக்கப்பட்ட, பல முறை பலன் கொடுக்கப்பட்ட, ரொம்பவும் கண்கூடாக உணர்ற வகையில் இருக்கக்கூடிய ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அமல் யார் வேணாலும் செய்யலாம். கண்டிப்பாக நீங்கள் என்ன ஒரு நோக்கத்துக்காக செய்கிறீங்களோ அந்த நோக்கம் உங்களுக்கு நிறைவேறும். இது நானும் பல முறை என்னுடைய வாழ்க்கையில் நான் பல முறை இதை நான் ஓதி பலன் கண்டிருக்கேன். நான் 5 நாட்கள் நியத்து வச்சு நான் இந்த ஒரு அமலை செஞ்சேன். எனக்கு நிறைய நேரம் 2 நாள்லையும் 3 நாள்லையும் என்னுடைய துவா நிறைவேறியிருக்கு. நான் எந்த ஒரு தேவைக்காக நான் ஓதுனனோ அந்த தேவை எனக்கு நல்ல விதமாக நடந்து முடிஞ்சிருக்கு. நான் ஒரு முறை வந்து பண தேவைக்காக நான் ஓதுனேன். இன்னொரு முறை வந்து ஒரு தொழில் ரீதியான முன்னேற்றத்திற்காக நான் ஓதியிருக்கேன். இந்த மாதிரி நான் நிறைய நேரம் நிறைய விதத்துக்கு ஓதியிருக்கேன். எல்லாமே எனக்கு 5 நாட்கள் வரைக்கும் கூட போனது கிடையாது. அந்த 2 நாள் 3 நாள்லேயே எனக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. இருந்தாலும் நான் 5 நாட்கள் அந்த ஒரு நியத்தை வச்சதன் காரணமாக 5 நாட்களும் நான் அதை கட்டாயமாக ஓதியிருக்கேன். இது என்னுடைய குடும்பத்திலையும் பலரும் இதை ஓதி பலன் கண்ட ஒரு அமல். இது நிறைய பேரால சொல்லப்படுது. இது ரொம்ப ரொம்ப மகிமையான ஒரு அமலா இருக்கு. அதனால இன்ஷா அல்லாஹ் நீங்களும் செய்யுங்க. நீங்க எந்த ஒரு ஆசைக்காக, எந்த ஒரு தேவைக்காக, நீங்க எந்த ஒரு நோக்கத்தோட இந்த ஒரு அமலை நீங்க செய்றீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நல்ல விதமா நடக்கிறத உங்களால கண்கூட உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த அமல் என்ன, இதை எப்படி செய்யணும், எப்போ செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஒரு அமல் நீங்க செய்யறதுக்கு முன்னாடி நீங்க ஃபர்ஸ்ட் ஐவேளை தொழுகையை தவறாம கடைபிடிக்கணும். அப்பதான் இந்த அமலை நீங்க செய்ய முடியும். அப்பதான் இது உங்களுக்கு பலன் கொடுக்கும். இல்லாட்டி இந்த அமல் நீங்க செய்யறது பிரயோஜனம் இருக்காது, வேஸ்ட்டு தான். 5 வேளை தொழுகையுமே நீங்க ஃபர்ஸ்ட் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டே வரணும். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும், ஐவேளை தொழுகைக்கு பின்னாடியும் இந்த ஒரு சூறாவை நீங்க 40 முறை 40 முறைன்னு நீங்க ஓதணும். ஃபஜர்ல 40 முறை, லுஹர், அசர், மஹரிப், இஷா அப்படின்னு நீங்க 40 முறை நீங்க வந்து ஒவ்வொரு முறையும் ஓதிட்டே வரணும். இப்படி தொடர்ந்து 5 நாட்கள் நீங்க ஓதணும். ஒரு நாளைக்கு நீங்க ஐ வேளையிலையும் 40 முறைன்னு 5 நாட்கள் நீங்க தொடர்ந்து ஓதணும். அந்த 5 நாட்களும் இடைவிடாம நீங்க ஒரு நாள் கூட ஸ்கிப் பண்ணாம நீங்க தொடர்ந்து ஓதணும். அதனால பீரியட்ஸ் டைம் இல்லாத நேரமா பார்த்து நீங்க இதை ஸ்டார்ட் பண்ணுங்க. பீரியட்ஸ் டைம்ல இருந்தீங்கன்னா இந்த அமல் செய்ய வேணாம். பீரியட்ஸ் முடிஞ்சு நீங்க இந்த அமலை செய்யலாம். 5 நாட்கள் நீங்க நியத்து வச்சு எந்த ஒரு காரணமோ எந்த ஒரு நோக்கமோ அந்த நோக்கத்தை ஒவ்வொரு முறையும் நியத்து வச்சு இந்த அமலை நீங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழுது முடிச்ச கையோட யாரிடமும் பேசாம அதே அமர்விலேயே முசல்லா விட்டு எந்திரிக்காம இந்த ஒரு அமலை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பலன் கொடுக்கும். ரொம்ப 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 சிம்பிளான ஒரு அமல் தான். ஆனா ரொம்ப மகிமையான பலன் கொடுத்த ஒரு அமல் தான். இப்படிப்பட்ட சூறா என்ன அப்படின்னா சூரா நஸ்ரு.
நஸ்ரு சூறாவை தான் நீங்கள் ஓத போகிறீங்க. ரொம்ப சின்ன சூறா. இது ஓதுறதுக்கு உங்களுக்கு 40 முறைங்கிறது தாராளமாக ஓதிடலாம், ரொம்ப நேரம் எடுத்துக்காது. ஆனால் இதனுடைய அல்லாஹுடைய உதவியை உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சூறாவாக இருக்கும். ஏன்னா இதனுடைய அர்த்தமே நஸ்ர் அப்படிங்கும் பொழுது அதனுடைய அர்த்தமே உதவி தான். நீங்கள் அல்லாஹ்விடத்துல உதவி கேட்குறீங்க. அந்த சூறாவை பரக்கத்தை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்துல நீங்கள் ஆசைப்படுற விஷயத்த அல்லாஹ்விடத்துல கேட்குறீங்க. துவா கேட்கும் பொழுது அல்லாஹ்விடத்துல அந்த விஷயம் எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையானது, எதனால நீங்கள் அதை கேட்குறீங்க, அது எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத அல்லாஹ்விடத்துல சொல்லி உருகி நீங்கள் அல்லாஹ்விடத்துல துவா கேட்டு பாருங்க. பிடிவாதத்தோட கேளுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த அல்லாஹ் கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம், அல்லாஹ் நமக்கு செஞ்சு கொடுத்துருவோம் அப்படிங்கிற அல்லாஹ் மேல நம்பிக்கையோட இருக்கணும். 5 நாள்ல உங்களுக்கு எப்போ வேணாலும் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு அமல் தான், ரொம்ப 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 பவர்ஃபுல்லான அமல். பலரும் பலவித தேவைக்காக இதை ஓதி பலன் கண்டிருக்காங்க. பொருளாதார ரீதியாக சரி, இல்லை தொழில் ரீதியாக சரி, இல்லை குடும்ப பிரச்சனைக்காகவோ, இல்லை குடும்பத்தில் முன்னேற்றத்துக்காகவோ, பிள்ளைகளுடைய படிப்புக்காகவோ, இல்லை பண தேவைக்காக, உடல் நலத்துக்காக, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்காக இதை நியத்து வச்சு பலரும் ஓதி பலன் கண்டிருக்காங்க. எல்லா விதமான தேவைக்கும் எல்லா விதமான காரியத்துக்கும் இந்த அமல் ரொம்ப ரொம்ப உதவியான ஒரு அமல். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.